ஹாய், ஹலோ காய்ஸ், வணக்கம். Welcome back to Ela photography. நம்ம பெருஞ்சலங்கை ஆட்டத்துக்கான ஒரு குரூப்பை கிரியேட் பண்ண போகிறோம். அதுக்கு தான் இந்த காணொலிங்க. பெருஞ்சலங்கை ஆட்டத்தில் நிறைய பேர் கலந்துக்காமல் வெளியில் நின்று வேடிக்கை மட்டுமே பார்த்துட்டு இருப்பீங்க. நிறைய பேருக்கு ஆடத் தெரியும், ஆடத் தெரிஞ்சவங்க அல்லது ஒரு குரூப்பில் ஜாயின் பண்ணாமல் தனியாக இருக்கிறவங்க, குரூப்பில் இருந்து வெளியில் வந்தவங்க, எதுலேயும் அதாவது எந்த ஒரு குரூப்லேயும் சாராமல் தனியாக நிற்கிறோம் அப்படின்றவங்களாம் தாராளமாக வந்து நீங்கள் நம்முடைய பெருஞ்சலங்கை குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இதுக்குன்னு தனியாக இப்போ வரைக்கும் எந்த ஒரு பேரும் எடுக்கல. இதில் ஒரு 30-40 பேர்த்துக்கு மேலே ஜாயின் பண்ணுற பட்சத்தில் ஒரு பேர் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு அது இப்போ வரைக்கும் நம்ம பெருஞ்சலங்கை ஆட்டக்குழு ஆரம்பிக்கிறோம் அப்படின்றது மட்டும் நிதர்சனம். அதனால் நீங்கள் எந்த ஒரு குரூப்லேயும் சாராமல் இருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். இருப்பாளரும் வந்து நம்ம குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஆட தெரியல அப்படின்னாலும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு தனியாக சொல்லிக் கொடுக்க முடியலனாலும் ஒரு கோயிலில் ஃபங்க்ஷன் நடக்குது அப்படின்ற பட்சத்தில் அந்த கோயிலில் அந்த இடத்துல பயிற்சி கொடுக்குற மாதிரி வேறு எங்கேயும் பயிற்சி கொடுக்க முடியாது. ஸோ இதுக்கு அப்படின்ட்டு எந்த ஒரு கட்டணமும் வசூலிக்கப்பட மாட்டாங்க. ஆனால் வந்து நீங்கள் பெருஞ்சலங்கை ஆட்டத்தில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து தாராளமாக நாங்கள் கொடுக்குற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி ஜாயின் பண்ணி கொள்ளலாம். பெருஞ்சலங்கை ஆட்டக்குழு ஆரம்பிக்கிறோம் அப்படின்றதுக்காகத்தான் இந்த காணொளி. இதை தெரிவித்து ஒரு காணொளி போட்டால் தான் தெரியாதவங்கெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வந்து ஜாயின் பண்ணுவாங்க அப்படின்றனால இந்த காணொலியை உங்கள் உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். எல்லோரும் வந்து இந்த ஆட்டத்தை இயல்பாகவே தெரிஞ்சு வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் வந்து எல்லோரும் வந்து இதுக்கு கட்டணம் அப்படின்ட்டுலாம் வந்து யாரும் வந்து எதுக்காக வசூலிக்கப்படல. ஆட்டம் இங்கே இங்கே நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குரூப்பில் போட்டுருவோம். வேணுங்கிறவங்க வந்து தாராளமாக ஆட்டத்தில் கலந்துக்கலாம். அதுவும் இல்லாமல் அவங்களுக்கான பயிற்சி இந்த குரூப்பில் ஜாயின் பண்ணுற ஆட்டம் தெரிஞ்ச நபர்களை வச்சு பயிற்சியானது கொடுக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் தமிழன் பெருஞ்சலங்கை ஆட்டம், கிங் மேக்கர்ஸ் பெருஞ்சலங்கை ஆட்டம் அவங்கள வச்சும் பயிற்சிகள் வந்து கொடுத்துட்ருக்குது. நீங்கள் இந்த மாதிரி எந்த ஒரு குரூப்லேயும் வந்து ஜாயின் பண்ணாமல் தனியாக இருக்கேன், இதில் எல்லாம் இந்த எந்த ஒரு குரூப்லேயும் எனக்கு ஜாயின் பண்ணுறதுக்கு விருப்பம் இல்லை, நீங்கள் பண்ணுங்கள், நான் உங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்காக மட்டும்தான் வந்து இந்த குரூப் வந்து நம்ம க்ரியேட் பண்ணுறோம். இதில் ஜாயின் பண்ண விருப்பம் உள்ளவங்க தாராளமாக நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.